எங்கள் நேம் என் நேம் வந்து ராஹா. நாங்கள் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்திருக்கோம் ஃபேமிலியோடு சேர்த்து. இங்கே வந்து சம்மர் வெக்கேஷனுக்காக ஸ்னோ வேர்ல்ட் பார்க்க வந்திருக்கோம். பார்த்து வெளியில் பார்த்ததுக்கு உள்ளே it is fantastic. It is a nice experience. Expect பண்ணதை விட ஜாஸ்தியாகவே உள்ளே நல்லா இருக்குது. உள்ள செட்டிங்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. டெம்பரேச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. வெளியில் இருக்க ஹீட்க்கு this is very amazing. It's a great experience. சில்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்க. Thank you.
Thank you.
Bye.
பாய். பாப்பா, நீங்க சொல்லுங்க.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.